8 நம்பர் 8 எண் 8இன் 2025 ஆங்கில புத்தாண்டு பலன். எண் 8இன் வாழ்க்கை ரகசியம், அதாவது பொது பலன், குணம் எண் 8இன் மட்டுமில்லாமல் அதையும் பார்த்துட்டு உங்களுக்கான புத்தாண்டு பலனையும் பார்த்து அதற்கான பரிகாரத்தையும் பார்ப்பதன் மூலம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, 8ஆம் தேதி, 17ஆம் தேதி அல்லது 26ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் எண் 8ஆக இருக்கும். எண் 8 என்பது சனியின் எண்ணாக கருதப்படுகின்றது. அத்தகைய சூழ்நிலையில் சனி உங்கள் மீது சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இதன் விளைவாக நீங்கள் பொறுமையாக இருக்க போதுமான திறன் இருக்கலாம். இருப்பினும் எண் 8 எந்த எண்களால் ஆனது என்பதை பொறுத்து நீங்கள் இயல்பு இருக்கும். அதாவது நீங்கள் எந்த மாதத்திலும் 8 அல்லது 17 அல்லது 26ஆம் தேதிகளில் பிறந்திருப்பதைப் போல அத்தகைய சூழ்நிலையில் 1, 6, 2 அல்லது 7 எண்களின் செல்வாக்கின் காரணமாக இயற்கையில் மெதுவாக அல்லது வேகத்தின் சதவீதம் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் பொதுவாக சனியின் வேகம் மெதுவாக இருப்பதாக கூறப்படுகின்றது. உங்களுக்கு சில மந்த நிலை அல்லது சோம்பல் இருப்பதை காணலாம். அதாவது சிலர் இயல்பிலேயே கொஞ்சம் அசைவற்று இருப்பார்கள். ஆனால் பொதுவாக நீங்கள் பொறுமையாக இருப்பீர்கள். சில சமயங்களில் கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருக்கலாம். பொதுவாக நீங்கள் தீவிரமான நபராக அறியப்படுவீர்கள். ஒவ்வொரு பணியையும் செய்வதற்கு முன் அதை பற்றி ஆழமாக யோசிப்பீர்கள். நீங்கள் சில விஷயங்களில் மிகவும் வெளிப்படையாக இருப்பீர்கள். நீங்கள் வெளிப்படையாக இருப்பது கூட மற்ற நபரை கோபப்படுத்தும். இதனால் சில சமயங்களில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சில நேரங்களில் உங்கள் இயல்பில் அதிகமான ஆடம்பரத்தை காணலாம். அதாவது நீங்கள் சேமிப்பதை விட செலவு செய்ய விரும்புகிறீர்கள். அதிகமாக ஆடம்பர செலவு செய்வீர்கள். இந்த காரணத்தை நீங்கள் பணத்தை குவிக்க மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஆனால் வெற்றியை அடைய நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். போராட்டத்திற்கு பிறகு வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகின்றது. உங்கள் சோம்பலையும் கைவிடுங்கள். பொறுமையுடன் மெதுவாக நகர்வீர்கள். ஆனால் அர்த்தமுள்ள வெற்றியை அடைய முடியும் எனின் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போன்றது தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற Subscribe பட்டனை Click பண்ணாங்க. Subscribe பட்டனை Click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். எண் 8 உங்களுக்கு மிகவும் சாதகமான முடிவுகளை வழங்க விரும்புகின்றது. மீதமுள்ள புள்ளிகள் உங்களுக்கு சராசரி முடிவுகளை தருவதாக கருதப்படுகின்றது. அதாவது உங்களுக்கு நீங்கள் ஒப்பீட்டளவில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பு மிகவும் அர்த்தமுள்ள மற்றும் ஈர்க்கக்கூடிய முடிவுகளை தரும். 2025ஆம் ஆண்டு நீங்கள் நிதி ரீதியாக வளப்படுத்த முடியும். இந்த ஆண்டு பணத்திலிருந்து தேவையான பொருட்களை பெறுவதற்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் தொடர்புடைய இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல பலன்களை பெறுவார்கள். நீங்கள் கையாளும் நிறுவனம் அல்லது நிறுவனத்துடன் தொடர்புடைய உயர்மட்ட நபர்களுடனான உறவு கொஞ்சம் பலவீனமாக இருந்தாலும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்ட பிறகு எல்லாம் சிறப்பாகவும் வலுவாகவும் மாறும். புதிய வேலைகளை தொடங்கவும் முயற்சி செய்யலாம். அதாவது பழைய வேலையை விட்டுட்டு புதிய வேலையை தொடங்கலாம், அல்லது பழைய வேலையிலேயே சில புதிய முறைகளை கையாளலாம். இந்த புதிய பரிசோதனையின் மூலம் நீங்கள் பல நன்மைகளை பெறலாம். இந்த 2025ஆம் ஆண்டு வணிகம் மற்றும் பொருளாதார விஷயங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்களை பெறலாம். அவர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். உறவுகளில் சற்று மந்தமான தன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். வாழ்க்கை மற்றும் உறவுகளுக்கு நேரத்தை ஒதுக்குவது முக்கியம். தனிப்பட்ட உறவுகளில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. என்றாலும் சிலருக்கு நேரமின்மை காரணமாக சில சமயங்களில் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவோ அல்லது கோபமாகவோ இருக்கலாம். காதல் உறவை பற்றியும் இதே போன்ற ஒன்றை சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் காதல் உறவுக்காக நேரத்தை ஒதுக்கினால் உறவில் இணக்கம் இருக்கும். அதே போல தம்பத்திய வாழ்க்கையிலும் இணக்கம் இருக்க வேண்டும். அதாவது பொதுவாக இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நல்ல பலன்கள் அடைவீர்கள். சிறிது வீட்டுடனும் உங்கள் நேரத்தை கழியுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சோம்பேறித்தனத்தை நீக்குங்கள். பரிகாரம் சிவபெருமானை தவறாமல் வழிபடுங்கள். தவறாமல் குளித்த பிறகு சூரிய பகவானுக்கு குங்குமம் கலந்த நீரை சமர்ப்பிக்கவும். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் திறமைக்கேற்ப தொடர்ந்து உதவி செய்யுங்கள். அடுத்தது எண் 9.